அனைவருக்கும் வணக்கம். இந்த பதினைந்தாவது நிர்வாகஸ்தர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களையும் மற்றும் நம்மளுடைய நிர்வாகிகள் அனைவரையும் எங்களுடைய நமது நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த மாதத்திற்கான வரவு செலவு அறிக்கையை பொருளாளர் அவர்கள் சமர்ப்பிப்பார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஆயில் கடை சேல்ஸு டிவிஷன் ஒன்று ரெண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது. டிவிஷன் டூ ஒரு கோடி எழுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எட்டு. டேங்கர் ரெண்ட்டு ஐஓசி ரிசீவ் பண்ணது ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருபத்தி நாலு. டேங்கர் ரெண்ட்டு பிபிசி ரிசீவ் பண்ணது அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பர்ச்சேஸ் பண்ணது ரெண்டு கோடி எண்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. ஆயில் பேரல் கூலி நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபது. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு. பிரிண்டிங் மற்றும் ஸ்டேஷ்னரி எக்ஸ்பென்சஸ் அறுபதாயிரத்தி நாற்பது. அதர் எக்ஸ்பென்சஸ் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இபி பில் இல்லை. போஸ்டல் மற்றும் டெலிஃபோன் எக்ஸ்பென்சஸ் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது. வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்சஸ் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸ்டாஃப் சேலரி அக்கௌண்ட் நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று. டெப்டார்ஸ் மூணு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு. பேங்க் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணது நாலு லட்சத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பதினாலு. கனரா பேங்க் ஓடி அக்கௌண்ட் மைனஸில் அஞ்சு கோடி எழுபத்தோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. கனரா பேங்க் கரண்ட் அக்கௌண்ட்டில் ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஐசிஐசிஐ பேங்க் கார்டு மற்றும் ஐடி அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி பத்து ரூபா. ஸ்டாக் டிவிஷன் ஒன்று ரெண்டில் அஞ்சு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. டிவிஷன் த்ரீயில் ஐம்பத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்று. கேஷ் இன் ஹேண்ட் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி பதினாறு. கருவேப்பம்பட்டி பிபிசி பங்க் சங்ககிரி பிபிசி பங்கு சேல்ஸு டீசல் சேல்ஸு ஒரு கோடியே அறுபத்தாறு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி பதினேழு ரூபா. லிட்டர்ஸில் ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு லிட்ரு. போன மாதத்தோட ரெ இந்த மாதம் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு லிட்ரு அதிகம். பெட்ரோல் சேல்ஸு இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. லிட்டர்ஸில் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. போன மாதத்தோட இந்த மாதம் நானூற்றி முப்பத்தி ரெண்டு லிட்டரு குறைவு. அதர் சேல்ஸு பதிமூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு. பர்ச்சேஸ் பண்ணது ஒரு கோடி எண்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு. சேலரி எக்ஸ்பென்சஸ் தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் பதினாறாயிரத்தி முந்நூற்றி எழுபது. அதர் எக்ஸ்பென்சஸ் நாற்பதாயிரத்தி எட்டு. டெப்டார்ஸ் ஒரு கோடியே ஏழு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸ்டாக்கு முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. இன்சென்டிவ் டிஸ்கவுண்ட் பே பண்ணது ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி.
நம்ம டிவிஷன் ஒன்று க கருவேப்பம்பட்டி பங்கு டீசல் சேல்ஸு ரெண்டு கோடியே அறுபத்தோரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு, லிட்டர்ஸில் ரெண் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. போன மாதத்தை விட இந்த மாதம் பதினஞ்சாயிரத்தி எழுபத்தி மூணு லிட்டர் குறைவு. பெட்ரோல் சேல்ஸு முப்பது லட்சத்தி நாலாயிரத்தி எழு எழுபத்தஞ்சு ரூபா, லிட்டர்ஸில் முப்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தேழு, போன மாதத்தை விட முந்நூற்றி பதிமூணு லிட்டர் குறைவு. அதர் சேல்ஸ் இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு. பர்ச்சேஸு ரெண்டு கோடி எண்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு. சேலரி எக்ஸ்பென்சஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. இபி பில் நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பது. டெப்டார்ஸ் ரெண்டு கோடி அறுபத்தோரு லட்சத்தி இரநூத்தி இருபது. அதர் எக்ஸ்பென்சஸ் பத்தாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஸ்டாக் நாற்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது. இன்சென்டிவ் டிஸ்கவுண்ட் பே பண்ணது ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. டிவிஷன் டூ டீசல் சேல்ஸு நாற்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு, லிட்டர்ஸில் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. போன மாதத்தை விட இந்த மாதம் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு லிட்டர் குறைவு. பெட்ரோல் சேல்ஸு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நாற்பத்தி ஏழு, லிட்டர்ஸில் பத்தாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொன்று. போன மாதத்தோட இந்த மாதம் ஆறாயிரத்தி நாற்பத்தி நாலு லிட்டர் அதிகம். அதர் சேல்ஸு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. பர்ச்சேஸு அறுபத்தி ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு. சேலரி எக்ஸ்பென்சஸ் இருபத்தேழாயிரத்தி இரநூறு. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறு. எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் பத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. அதர் எக்ஸ்பென்சஸ் பதினேழாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. டெப்டார்ஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஸ்டாக் இருபத்தோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறநூற்றி நாலு. இன்சென்டிவ் டிஸ்கவுண்ட் பே பண்ணது ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அஞ்சு. நன்றி, வணக்கம்.
இப்போ பொருளாளர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆயில் சேல்ஸ் வந்து நாலு கோடி அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. இது கடந்த மாதத்தை விட பதினாலு லட்சத்தி பத்தாயிரரூவா அதிகம். ஸோ எங்களோட நிர்வாகத்தின் சார்பாக தொடர்ந்து இவ்வளோ நாளாக எங்களுக்கு விற்பனை அதிகரிக்கும் நோக்கத்தில் எங்களுக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நாம் ஒரு புறம் இப்படி விற்பனை அதிகரிக்கிறதுக்கான ஒரு பக்கம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சங்கத்தில் விற்பனையை குறைப்பதற்கான ஒரு சிலர் செயல்பட்டு கொண்டு வருவதாலும் நம்மளுடைய சங்கத்திற்குடைய வருமானத்துக்கு இழப்பீடு ஏற்படும் வகையிலும் சங்கத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளிலும் த இது பண்ணுற மாதிரி இழப்பு ஏற்படுறதுனால செய்கிறதுனால அவர்களுடைய சங்கத்தின் உறுப்பினர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கலாம் என தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆயிரத்தி முப்பது ஐயாவு, பதினஞ்சு நாற்பத்தி மூணு ஜெயவேல் மற்றும் இன்னும் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து அதில் யார் யார் வந்து வருமானத்துக்கு இழப்பீடு சங்கத்துக்கு யார் யார் இழப்பீடு பண்ணியிருக்கிறாங்களோ அவங்கள அனைவரும் சங்கத்திலிருந்து நீக்கலாம் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
மேலும் சென்னை தருமபுரி சங்கத்தில் ஏற்கனவே மகாசபையில் வந்து நாமக்கல் மாவட்டத்தை தவிர வெளியில் இருக்கிறவங்க வந்து இருக்கக்கூடாதுன்றதுனாலையும் இது வந்து சேர்த்தக்கூடாதுன்றதுனால அந்த தீர்மானத்துக்கு எதிராக இவங்களை சேர்த்திருக்கனால நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி ஒன்று ஜி கே ஜெயக்குமார், நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு செல்வம், நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி மூணு திருமலை, நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு பிரபாகரன், நாற்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு வீரராகவன், தருமபுரியை சேர்ந்த நாற்பத்தி அஞ்சு தொண்ணூறு திருப்பதி, நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்று சிவா, நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு முருகேசன், நாற்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு ரவிசங்கர். மேலும் இவர்களை வந்து தெரிஞ்சே சேர்த்திருக்கிறாங்க. அதாவது வெளி மாவட்டங்களிலிருந்து இருக்கிறவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்து ஏற்கனவே சங்கத்தில் இருக்குது. அதுதான் நடைமுறையில் இருந்துகிட்டே இருந்தது. இவங்களை வந்து எதன் அடிப்படையில் என்ன நோக்கத்துக்காக சேர்த்துனான்னு தெரியல. இவங்களை சேர்த்துன வகையில் சங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தது, அந்த இன்சூரன்ஸ் பே பண்ணது, இது எல்லாமே பெரும் இழப்பு தான். இந்த இழப்பீட்டை ஏற்படுத்தியவர்களுக்கும் இது காரணமானவர்கள் மீதும் கண்டிப்பாக சங்கம் நடவடிக்கை எடுக்கும். இது அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களால் என்ன இழப்பீடாயிருக்கு, அந்த இழப்பீடை வந்து எதனால் இந்த மாதிரி போலியாக வந்து ஒவ்வொருத்தரும் இது பண்ணுறப்போ சங்கத்துக்கு வந்து தொடர்ந்து இழப்பீடு வந்துட்டுருக்குது. இந்த இவங்க மீதும் வந்து வரும் மாதங்களில் நடவடிக்கை கடுமையாக இருக்கும் என்பதை நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வரலாற்று சாதனையாக இதுவரை இல்லாத அளவு காலண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்று வந்து பத்துறது இல்லை, அது நம்ம அதிகமாக வேணும்னு சொன்னதுனால ரெண்டு காலண்டராக கொடுத்தோம். அடுத்து தினசரி காலண்டர் இது வரைக்கும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டதுனால தினசரி காலண்டர் மற்றும் ஒரு டவலு, உயிர்காக்கும் மருந்து. அந்த உயிர்காக்கும் மருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு திடீர் நெஞ்சு வலி ரொம்ப ஹெவியாக இருக்குது, முடியல அப்படிங்கிறப்போ ஒரு ஒன் ஹவர் ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் அந்த லோடிங் டோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த உயிர்காக்கும் மருந்து அதுக்காக தான் வந்து அனைவரும் கொடுத்து அந்த அஞ்சு டேப்லெட்டும் ஒரே டைமில் போட்டோம்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் உயிர் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு இதில் அனைவருக்கும் தேவைப்படும். அவர் வச்சுருக்கிற மட்டும் இல்லாத அவரை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் அவ்வளோ பேருக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் அப்படிங்கிறனால அது அடிப்படை தேவைங்கனால அது கொடுத்தோம். அது வந்து ஒன் இயருக்கு இருக்குது. மேலும் இதில் இன்னும் மேலும் என்ன சிறப்புனா எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரோட ஒரு முயற்சியினாலும் இந்த ஆண்டு காலண்டர் செலவிட மொத்தத்தையும் நாம் வந்து விளம்பரதாரர்கள் மூலியமாக பெறப்பட்டு சங்கத்துக்கு சுமார் ஒம்பது லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்திங் வந்து விளம்பரதாரர்கள் மூலம் பெறப்பட்டு சங்கத்திற்கு வருமானம் செய்து காலண்டர் முற்றிலும் வந்து செலவு இல்லாமல் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து விளம்பரதாரர்களுக்கும் கம்பெனிக்காரர்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இதுபோல் எங்களுக்கு மேலும் இன்னும் வர வருங்காலங்களிலும் ஊக்கமளித்து வரும் மகாசபையும் எங்களுக்கு செலவில்லாமல் ஒரு மகாசபையை நடத்தி கொடுக்குமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கடந்த மாதம் நம்ம டில்லர் டிரைவருக்கு பணம் கொடுத்தவங்களுக்கு செக்கெல்லாம் வாங்கிட்டு கேஸுக்கு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா அந்த செக்குக்கு உண்டான கோர்ட்டு ஃபீஸ் மட்டும் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணாயிரம் ரூபா வரும். அதை மட்டும் நிர்வாக அந்த சம்மந்தப்பட்டவங்களை கட்ட சொல்லிட்டு மீதி வக்கீல் ஃபீஸு மேல்படி அனைத்து செலவுகளையும் சங்கமே ஏற்றுக்கொண்டு நடத்தி கொண்டு வருகிறது. இதன் மூலம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பணம் செட்டில்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிடுறோம், எங்களை வே வேணாம், கோர்ட் நடவடிக்கை வேணான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான விஷயமா இருக்குது. இனிமேல் எந்த காரணம் கொண்டும் ஆளுங்களுக்கு பணம் கொடுக்கல, அக்கௌண்ட்டில் மட்டுமே பணம் கொடுங்க, செக்கு வாங்கிட்டு கொடுங்க. இது எந்த க விதத்துலேயும் உங்களை வந்து உங்களோட பணம் இழப்பீடு ஆகாது. இது சுமார் நம்மளுடைய வண்டி ஓனர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்ககிட்ட இழந்திருக்கிற பணம் சுமார் ஒரு முந்நூறு கோடிக்கு மேலே இருக்கும். ஒரு ஒருத்தரும் வந்து பணத்தை வாங்கிட்டு போய் கேட்டால் மிரட்டுறது, இந்த மாதிரி விட்ட பணம் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கோடிக்கு மேலே அனைத்து ஓனர்களும் இருக்குது. இது மேலும் வருங்காலத்தில் அதிகரிக்காமல் இருக்கவும் ஏற்கனவே இருக்கு கொடுத்துருக்கணுன்ற நம்ம திரும்ப வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ முதல் முறையாக அந்த செக்கு எடுத்துருக்குறோம். இது ஓரளவுக்கு நல்ல இதில் போயிட்டுருக்குது. அடுத்தது வசூலுக்கான மெத்தட் ஒரு சில இது நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். அதை வருங்காலங்களில் வந்து அடுத்தடுத்த மாதத்தில் அந்த வசூல் பண்ணுறதுக்கான ஒரு சில நடவடிக்கைகளும் வந்து இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வரலாறு காணாத அளவில் பிட்டு விலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வந்து இதோடு நின்றும் நினச்சிடாதீங்க. ரேட்டு உயர்த்திட்டு இருக்கிறோம், பத்து ரூபா வந்துடுது, நம்மளுக்கு கிட்டத்தட்ட சரியாக இருந்தாலும் நினச்சிடாதீங்க. இன்னும் பிட்டு விலை இன்னும் பத்தாயிரரூவா அதிகமாக போகுது. நாற்பத்தி நாலாயிரம் இருக்குது, அடுத்து ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் வரப்போகுது, ஐம்பத்தஞ்சாயிரம் வரும். அதனால் வண்டி ஓனர்கள் வந்து ஒரு ஊரில் வண்டி நிறுத்துகிறாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து சப்போர்ட்டாக இருந்து வண்டி நிறுத்தி, எனக்கு என்ன, என்னை என்கிட்ட யாரும் சொல்லலை, எனக்கு தெரியல, எங்கள் புரோக்கர் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகள் வருது. எங்கள் புரோக்கர் ஏற்கனவே புக் பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க, எங்கள் புரோக்கர் நிறுத்த வேணாம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் காரணமும் இல்லாமல் தாமாக முன் வந்து வண்டியை நிறுத்தி அந்தந்த லோக்கலில், இப்போ நம்ம திருச்செங்கோடுக்காரங்க இங்கேருந்து ஒரு ஊரில் இருக்கிறோம், நம்ம ஊருக்காரங்க வண்டியெல்லாம் நிற்கிது, அங்கே லோக்கலில் இருக்கிறவங்கள்ட்டையும் பேசி அவங்களோட உறுதுணையோடும் அவங்களோட ஒரு சப்போர்ட்டோடும் வந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அவ்வாறு உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஏதாவது லோக்கலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கான முழு செலவையும் நம்ம திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர் சங்கமே ஏற்கும். ஏன்னா நீங்கள் பயந்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் நம்ம எங்கே ஒருத்தரும் போய் பார்க்குறது பண்ணுறதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. அதனால் என்ன செலவாகுதோ அதை வந்து திருச்செங்கோடு சங்கம் பார்த்துக்கும். நீங்கள் அதனால் வந்து அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுங்க, சரியான அனைத்தும் வந்து அவங்களுக்கு உண்டான பொறுப்புகளை கொடுங்க, எல்லாம் கொடுங்க. ஆனால் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு மரியாதைக்கு இழுக்காக வருது, உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ திருச்செங்கோடு சங்கம் முற்றிலும் செலவை ஏற்று உங்களுடன் உறுதுணையாக நிற்கும். உடனடியாக களத்துக்கு வரவும் நாங்கள் தயாராக, எங்களுடைய நிர்வாகிகள் தயாராக இருக்கிறோம். அதனால் எந்த இடத்துலையும் நீங்கள் பயப்பட வேணாம். தன்மானத்தை விட்டு நம்ம அந்த இடத்துலையும் தொழில் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. மேலும் நாம் வந்து இப்போ தேனியில் வந்து நம்ம விலை உயர்வுக்காக கிட்டத்தட்ட நம்ம ரிக் ஓனர் எட்டு நாள் பத்து நாளாக கஷ்டப்பட்டு வண்டி நிறுத்திக்கிட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர் தேனியில் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, நான் ஒரு ரூபாய்க்கு போர் ஓட்டி தரேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் இதே மாதிரி அவர் என்ன காரணம்னா, அந்த நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா பைப்பில் போட்டு சம்பாதிக்கிறனால ஒரு ரூபாய்க்கு போர் ஓட்டுறங்கிறாரு. அதனால் அவர் ஒரு ஒரு ரூபாய்க்கு போர் ஓட்டுட்டோம். நம்ம திருச்செங்கோடு சங்கத்து மூலிமா பார்த்தோம்னா அவர் ஓட்டக்கூடிய அனைத்து போருக்கும் போய் வெறும் எண்பது ரூபாய்க்கு நம்ம பைப் போட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். இது வந்து உதாரணத்துக்கு முதல் முறையாக நம்ம தேனியில் கையில் எடுக்கிறோம். அடுத்தடுத்த ஊரில் இந்த மாதிரி யாராவது இதே வேலை பண்ணாங்கன்னா அவங்க ஓட்டக்கூடிய போருக்கு மட்டும் கேசிங் பைப்பு நம்ம திருச்செங்கோடு சங்கத்து மூலிமா போட்டலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் முடிவு பண்ணியிருக்கிறோம். இதுக்கு அனைத்து வண்டி உரிமையாளர்களும் சப்போர்ட்டாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் கர்நாடகா, கேரளா, மறுபடியும் க மகாராஷ்டிரா வரைக்கும், எம்பி வரைக்கும் ஒரு சில ஊரில் அங்கங்கே நிறுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயுமே நிறுத்தியிருக்கிறாங்க. நாலு நாள் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு வண்டி எடுத்துகிட்டு போகாதீங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாள் கஷ்டப்பட்டு நிறுத்தி விலையேற்றத்தை கண்டிப்பாக பண்ணினீங்கன்னா மட்டும்தான் சரியாகும். நாளைக்கு பிட்டு எடுத்தீங்கன்னா அரை லட்ச ரூபாய்க்கு மேலே வேணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிங்க. இதில் நம்ம ரெண்டு பிட்டு இருக்குது, பத்து ரூபா சேர்த்தி வருது, இன்னும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தான் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இது இன்னையோடு நிற்க போகிறதில்ல. அடுத்து இன்னொரு மூணு மாதத்துக்கு பிட்டு விலை இதே கண்டிஷனில் தான் இருக்கும். அதுக்கு மேலே குறையுதா அப்படிங்கிறது தெரில. இருந்தாலும் அடுத்த மூன்று மாதத்துக்கு இதுதான் நிலைமையில் இருக்கும். அதனால் இதெல்லாம் கருத்தில் கொண்டு ரிக் உரிமையாளர் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து அங்கே இது வரணும்னா எந்த நேரத்திலும் நீங்கள் சங்கத்தை சங்க அலுவலகத்தை அணுகலாம். நாங்கள் உங்களுக்கு உதவ தயாராக காத்து அனைத்து நிர்வாகிகளும் உங்களுக்காக காத்து உதவ காத்து கொண்டு இருக்கிறோம். மேலும் நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, மேலும் நம்மளுடைய மாவட்ட டிஆர்ஓ அவர்கள் வழிகாட்டுதல்படியும் அவர்களிடம் பெறப்பட்ட தகவல்களின்படியும் சங்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள் நீக்கியதுடன் சங்கத்திற்கு மற்ற சங்கத்திற்கு அவர்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு டிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து நம்ம லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அங்கேருந்து கேட்டிருக்கிறோம். அதனால் அவர்களை மீண்டும் சங்கத்தில் சேர்த்துக்கொள்ளலாம் என தீர்மானிக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அவ்வாறு சேர்த்துக்கொள்ளப்படுபவர்கள் செல்வராஜு, தியாகராஜன், முருகேசன், செங்கோட்டுவேலு, சரவணன், குணசேகர், லோகநாதன், ராமசாமி, செந்தில்குமார், குமரன். இவர்கள் அனைவரும் வந்து மற்ற சங்கத்தில் இருந்தாங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இது பண்ணோம். ஆனால் டிஆர் அவுட் இருந்தோம். நம்மளுடைய அனைத்து இதுலேயும் ஆவணங்கள்லையும் அவங்க எந்த ஒரு இதுலையும் இல்லை அப்படிங்கிறனால அவர்களை உள்ளே சேர்த்து கொண்டும் மற்றவர்கள் மற்ற சங்கங்களில் இருக்கிறார்கள், வருமானத்தை இழப்பீடாக இருக்கிறார்கள் என்பதனால் அவர்களை நீக்கியும் தீர்மானத்திற்கு எதிராக சேர்க்கப்பட்டவர்களை நீக்கியும் மேலும் வருங்காலங்களிலும் சங்கத்திற்கு எதிராகவும் இழப்பீடு ஏற்படுத்துவதில் நீக்குவோம் என அறிவித்துக் கொள்கிறோம். மேலும் சிறப்பு விருந்தினர்களுக்கு கௌரவம் கௌரவிக்கும் வகையிலும் சங்கர் அவர்கள், ஜோதிமுருகன் அவர்களையும் சேர்த்துக் கொள்கிறோம்.
சிறப்பு விருந்தினர் ராயல் மணியண்ணன் அவர்களை எங்களுடைய அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செலுத்த ஜாயின்ட் செக்ரட்டரி ரமேஷ் அவர்களை அழைக்கிறோம். இவர்கள் அனைவரும் நம்மளுடைய சங்கத்திற்காக ஆரம்ப காலத்திலிருந்து மிகவும் உறுதுணையாகவும் சங்க வளர்ச்சிகளுக்கு இருந்ததுனாலும் நம்ம ஒவ்வொரு மாதமும் சிறப்பு விருந்தினர் அழைத்து கௌரவிக்கிறோம். அவர்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா பேசுகிறீங்களாண்ணா?
நான் என்ன சொல்கிறது, சங்க உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. எனக்கு வரவேற்பு கொடுத்ததுக்கு. சங்கம் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
அடுத்தது அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களை அவருடைய உறுப்பினர் எண் நூற்றி இருபத்தி ஒன்பது ஜி கே போர்வெல் அவர்களை மரியாதை செலுத்த பொருளாளர் அவர்களை அழைக்கிறோம். சங்க வளர்ச்சிக்கும் மேலும் மேலும் மூத்தவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விரும்பிக் கொண்டு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம சங்கத்துக்கு எல்லாம் உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி முன்னேற்றத்துக்கு கொண்டு வாருங்கள்.
நன்றி. உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மேலும் இந்த விலையேற்றமானது நம்மளுடைய ஒருத்தர் பண்ணுறதுனால மீதி இருக்கிற அனைத்து ரிக் உரிமையாளர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதை மனதில் கொண்டு இந்த விலையேற்றத்திற்கு உறுதுணையாக இல்லாமல் இருக்கக்கூடிய ரிக் உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை திருச்செங்கோடு சங்கத்தின் மூலமாக எடுக்கப்படும் என்பதையும், மேலும் உங்களுக்கு எதிராக செயல்படும் ரிக் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர் சங்கம் இருக்கும் என்பதையும் இந்த கூட்டத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நன்றி உரை செக்ரட்டரி ரமேஷ் அண்ணன் அவர்கள்.
இந்த பதினஞ்சாவது நிர்வாகஸ்தர் கூட்டத்திற்கு வந்திருக்கும் தலைவர், பொருளாளர் மற்றும் நிர்வாகஸ்தர்கள் மற்றும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் எங்களது அழைப்பை ஏற்றி வருகை புரிந்த மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் திருச்செங்கோடு உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களது புதிய முயற்சியை ஆதரவளித்து வரும் ரிக் உரிமையாளர்கள் அனைவருக்கும் சங்கத்தி சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் நமது சங்க பெட்ரோல் பங்குகளிலும் பெட்ரோல் டீசல் கொள்முதல் செய்து சங்கத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டுமென அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மீண்டும் ஒரு தகவலுங்க, உங்களுடைய பகுதியில் அங்கங்கே ரிக் வண்டி நிறுத்தியிருக்கிறப்போ எங்களுக்கு வந்து இந்த இவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை, எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு கருதுறவங்கள தயவு செஞ்சு அவங்களோட நம்பர் எடுத்துகிட்டு வாங்க. அவங்களோட அன்பாக பேசி நம்மளோட ஒன்றிணைந்து செயல்பட வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.